என் பேர் சுதா என்ற கலா. நான் வடவள்ளியிலிருந்து வரேன். வடவள்ளியில திமுக நாற்பதாவது வட்ட செயலாளர் கதிரேசன் வீட்டுல வந்து ஆறு வருஷமா வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அங்க சில சமயங்கள்லாம் எனக்கு வந்து அவர்னால பாலியல் ரீதியா தொந்தரவு தந்துட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு மட்டும் இல்லாம அவருக்கு தெரிஞ்ச அரசியல் நண்பர்கள் கூடயும் சேர்ந்து போக சொல்லிட்டு இருக்காரு. நான் இதை பத்தி பன்னெண்டாம் ரெண்டாம் தேதி போய் நான் வந்து வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. மறுபடியும் பன்னெண்டாம் தேதி செப்டம்பர் பன்னெண்டு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். மறுபடியும் அது வந்து ஆர்எஸ்புரம் போச்சு. ஆர்எஸ்புரத்தையும் கரெக்டான விசாரணை எனக்கு சரியா அமையல. இப்ப நான் வந்து கம்ப்ளைண்ட் ஐஜி கிட்ட பத்தாம் தேதி கொடுத்தேன். ஐஜி கிட்ட கொடுத்து மறுபடியும் அது கமிஷனர் ஆஃபீஸ் வந்துச்சு. கமிஷனர் ஆஃபீஸ் வந்தங்காட்டி அதை வந்து ஆர்எஸ்புரம் போய் அங்கேயும் எனக்கு இதாகல. இப்ப மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் புது கமிஷனர் வந்ததுக்கு அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இதை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தங்காட்டி V S road variety hall road அனுப்பிச்சு விட்டாங்க. அங்கேயும் போனங்காட்டி இப்ப வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் பண்ணதுக்கு உண்மை எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு எனக்கு பணம் ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்குறேன், நீ கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு இது கரெக்டான நியாயம் கிடைக்கணும். எனக்கு வந்து வெளியே சொன்னா நான் வீட்டுல இருந்து நகை, என் வீட்டுல இருந்து நீ நகை திருடிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நகை திருடிட்டு போயிட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். எனக்கு எல்லா தெரிஞ்ச அரசியல் நண்பர்கள் இருக்காங்க, எனக்கு அரசியல் இது எல்லாரோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி ப பலவந்தப்படுத்தி இது பண்ண. ஏன்னா சொன்னா எனக்கு கொலை மிரட்டல் இது இருக்கு. அவங்க வந்து எனக்கு கொடுத்ததே வந்து என்னை மிரட்டி தான் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நான் கொடுத்தது வந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து இங்க இதே கமிஷனர் ஆஃபீஸ்ல வச்சு நான் கொடுத்தேன். அவங்க வந்து என்னை வந்து வாபஸ் வீடியோ வாங்கினது வந்து ஒரு லாட்ஜில் வச்சு என்னை வாபஸ் வீடியோ வாங்கினாங்க. என்ன வந்து போலீஸ் ஸ்டேஷன்
அப்ப போலீஸ் கூட இருந்தாங்களா? போலீஸ் கூட இருந்தாங்க.
போலீஸ் வந்து போலீஸு கூட தான் இருந்தாங்க. போலீஸ்ல ஒரு பையனை வச்சுதான் கூட இருந்தாங்க. என்னை வந்து மிரட்டி தான் வாபஸ் இதை பத்தி என்ன ஆச்சு, கம்ப்ளைண்ட் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் பத்தி என்ன ஆச்சுன்னு சொல்லி நான் போய் கேட்கும் போது தான் வந்து நீ வாபஸ் பெறணும், எஃப்ஐஆர் போட முடியாதுன்ட்டாங்க அவங்க.
என்ன மாதிரி மிரட்டினாங்க? கொலை மிரட்டலாம் எப்படி விட்டாங்க? என்ன மாதிரி
என் வீட்டுக்காரர் வந்து கஞ்சா கேஸ்ல போட்டுறோம், என்னை வந்து பிராத்தல் கேஸ்ல உள்ள தள்ளிடுவேன்றாரு காவல்துறை.
காவல்துறையோட
ஒரு விசாரணையும் எனக்கு வரல. அங்க வந்து நேரடியா நான் அது வாபஸ் பெற்ற போதும் கூட ஏன் இதை வந்து வாபஸ் பெறீங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டாங்களே தவிர்த்து அந்த வாபஸ் பெற்றது வந்து நான் பாலியல் இதுன்னே நான் சொல்லல. எனக்கு வந்து வடவள்ளி இன்ஸ்பெக்டர் மட்டும் இருந்தா வந்துச்சு.
என்ன சொன்னாங்க?
வடவள்ளி இன்ஸ்பெக்டர் இருந்தா நீ கேஸ் வாபஸ் வாங்கியே ஆகணும்ட்டாரு அவர். நீ கேஸ் வாபஸ் வாங்கணும், நீ எப்படி காவல்துறை வடவள்ளி காவல்துறைன்னு சொல்ல சார், நான் உங்க பேரே நான் சொல்லல சார் அப்படின்னா, வடவள்ளி காவல்துறைனா நான் தானே, எப்படி நீ என்ன இது சொல்லலாம்? இதை பத்தி நடவடிக்கை எடுக்கல. இன்னொன்னு வந்து என்னன்னா, என்னை வந்து அந்த ஊர்லயே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்ப என்ன ஊரை விட்டு ஊர் காலி பண்ணி போக சொல்றாரு. அவங்களும் சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் நண்பர்களும் சரி. வழியில நான் பாப்பாவை ஸ்கூலுக்கு கூப்பிட போக என்னை வழியில பார்த்து மிரட்டி நீ ஊரை விட்டு ஊர் காலி பண்ணி போகணும்னு சொல்லி சொல்றாரு.
அவர்.
நான் யாரு கூட சொல்றேனோ அவங்க கூட எல்லாம் போகணுங்கிறாரு. இதுக்காக அவர் கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சிருக்காரு. கண்டியூர்னு சொல்லிட்டு காரமடை கிட்ட கண்டியூர்னு இருக்கு. அங்கேயும் என்ன ரெண்டு மூணு தடவை கூட்டிட்டு போயிருக்காரு. மகாராணி அவென்யூல வந்து ஒரு வீடு வாங்கியிருக்காரு, அங்கேயும் என்ன கூட்டிட்டு போயிருக்காரு. ஆமாங்க, வீடியோ இருக்கு, என்னோட வீடியோ இருக்கு. ஏன்ட்ட இல்ல, அவர் வந்து என்னோட வீடியோ வச்சிருக்கேன்னு சொல்லி இதை வந்து வெளியே சொல்லிடுவேன், வெளியே விட்டுருவேன், நெட்ல விட்டுருவேன்.